Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு Tharasu Shyam அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் அசீஸ்.
ஒன்றிய அரசுக்கு எதிராக ஒரு மாபெரும் கண்டன பொதுக்கூட்டம், அதனுடைய தலைப்பே வந்து தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் அப்படின்னு தான் வச்சுருக்கிறாங்க. அதாவது அதில் முதல்வர் MK Stalin அவர்கள் பல்வேறு விஷயங்களை பேசுகிறாரு. குறிப்பாக மோடி அவர்கள் முதல்வராக இருக்கும்போது என்ன சொன்னார், இப்போ என்ன செய்கிறாரு, அவர் குஜராத் ஒரு பிச்சைக்கார மாநிலமான்னு கேட்டார், இன்றைக்கு நாங்கள் கேட்குறோம் தமிழ்நாடு ஒரு பிச்சைக்கார மாநிலமா அப்படின்னு சொல்லி அடுக்கடுக்கான கேள்விகளை கேட்குறாரு. இறுதியாக உறுதிமொழிலாம் எடுக்கிறாங்க, தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும், எந்த சூழ்நிலையிலும் அனுமதிக்க மாட்டோம் அப்படிங்கிறாங்க. உயிரே போனால் கூட நாங்கள் பின்வாங்க மாட்டோம், பாசிசத்துக்கு அடிபணிய மாட்டோம் அப்படின்னு சொல்லி முதல்வர் மேடையில் ரொம்ப ஆவேசமாக பேசுகிறாரு. இது இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
நேற்றைக்கு நடந்த கூட்டம் நீங்க சொல்வது, தமிழ்நாடு பூராவும் கூட்டங்கள் நடந்தன. முதலமைச்சர், துணை முதலமைச்சர், பல அமைச்சர்கள் கலந்து கொண்ட கூட்டங்கள் தான். கூட்டங்களை நாம் வரவேற்கத்தான் செய்ய வேண்டும். 2-3 காரணங்கள். ஒன்று, மும்மொழி கொள்கையை எதிர்த்து இந்தி திணிப்பு எப்படி அதை ஃபீல் பண்ணப்பட்டதுன்னா, நம்ம கான்ஸ்டியூஷன் வரும்போது 1950 அபிஷியல் லாங்குவேஜ் ஆக்ட் இந்தியா முழுசுக்கும் இந்தி தான் என்று அந்த அந்த அபிஷியல் லாங்குவேஜ் ஆக்ட்ல இருந்துச்சு, கான்ஸ்டியூஷன்லையும் இருந்துச்சு. கான்ஸ்டியூஷன்ல 15 வருஷம் இங்கிலீஷ் தொடரும் அப்படின்னு கான்ஸ்டியூஷன் சொல்லிட்டு அந்த தேதி 1965 ஜனவரி 26 முதல் இந்தி மட்டும்தான் என்று முடிவாகி கான்ஸ்டியூஷன்ல இருக்கு. என்னைக்கு பழைய கான்ஸ்டியூஷன் எடுத்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அப்போ ஜவஹர்லால் நேரு பிரதமர், அவர் வந்து நம்ம இந்திய எதிர்ப்பு போராட்டத்தோட வரலாறு 1937ல இருந்து, அதாவது திமுக எல்லாம் தோன்றதுக்கு 12 வருஷத்துக்கு முன்னாடி. தமிழ்நாடே கிடையாது, எல்லாமே தென் மாநிலங்கள் தான், தென்னகம். எப்படி வந்துச்சுன்னா, மகாத்மா காந்தியோட வேலை திட்டம் வந்து இந்தியா முழுசுக்கும் இந்தி படிக்கணும், அது வேலை திட்டங்கள்ல ஒண்ணு. இரட்டை ஆட்சி முறை, அதாவது பிரிட்டிஷ்காரன் என்ன பண்றான், ஒரு சின்ன கொஞ்சம் கொஞ்சம் பவர்ஸ் கொண்ட பகுதிகளை பிரிச்சு அதை வந்து இந்தியாவுக்குள்ளே ஒரு தேர்தல் நடத்தி அவங்கவுங்க ஆளட்டும், மிச்ச பவர்லாம் எங்களுக்கு, கவர்னர் முடிவு தான் இறுதியானதுன்னு ஒரு இரட்டை ஆட்சி முறை வந்துச்சு. இரட்டை ஆட்சி முறை வரும்போது காங்கிரஸ் கட்சி அதை எதிர்த்தது. நாடு முழுவதும் இருந்த காங்கிரஸ் கட்சி. தென்னகத்துல இருந்த நீதி கட்சி, அதாவது தென்னிந்திய நல உரிமை சங்கம், பேரே தென்னிந்திய நல உரிமை சங்கம் தான், அதுல இருந்தா நீதி கட்சி வருது. எங்களோட பழைய வீடுகளில் சோழவந்தான் மாதிரியான பகுதியில் இருக்க வீட்டுக்கு நீங்க போனீங்கன்னா பெரிய பெரிய குரூப் போட்டோஸ் இருக்கும். பெரிய அண்ணா உட்பட பெரிய பெரிய தலைவர்கள்லாம் அந்த வரிசையில இருப்பாங்க. பெரிய தலைவர்கள் கீழே உட்கார்ந்துருப்பாங்க, மற்றவங்களாம் பின்னாடி. சின்ன எங்க தாத்தாலாம் சின்ன பிள்ளையா வந்து முன்னாடி உட்கார்ந்துருப்பார், பின்னாடி வந்து தராசு சின்னம் போட்ட நீதி கட்சி கொடி இருக்கும். இதெல்லாம் 35 காலகட்ட போட்டோக்கள். நீதி கட்சி வந்து கொஞ்சம் அதிகாரம் இருந்தாலும் பரவாயில்ல, மக்களுக்கு ஏதாவது நன்மை செய்யலாம், அது ஒரு சரியான தாட் தான் நான் இன்னைக்கு நினைக்கிறேன். ஏன்னா அதுலதான் நமக்கு இடஒதுக்கீடே வருது. முத்தையா முதலியார் கம்யூனல் ஜீவோ அந்த முடிவு நீதி கட்சி எடுக்காம காங்கிரஸ் கட்சி மாதிரி புறக்கணிச்சிருந்ததுன்னா இன்னைக்கு இந்தியா முழுவதும் கடைபிடிக்கப்படுகிற இடஒதுக்கீடு, சமூக நீதி எதுவுமே இல்லாம போயிருந்திருக்கும். பத்திரப்பதிவு துறையில முத்தையா முதலியார் பத்திரப்பதிவு அமைச்சர், அவர் இன்ட்ரோ பண்றாரு, பெரியார் வரவேற்கிறாரு, இந்தியா எல்லா துறைகளுக்கும் இதை விரிவுபடுத்துகின்றாரு. பிறகு எல்லா துறைகளுக்கும் விரிவுபடுத்தப்படுகிறது. சிந்தனை சிற்பி சிங்காரவேலரோட மதிய உணவு திட்டம் அறிமுகப்படுத்தப்படுகிறது. இப்படியான பல மாறுதல்களை நம்ம அந்த காலகட்டத்தில் செஞ்சிருக்கோம். புரியணும், அதெல்லாம் எதெல்லாம் நம்ம தாண்டி வந்திருக்கோங்கிறது நமக்கு புரியணும். அப்பதான் நம்ம என்ன உரிமைகள், ஏன் தமிழ்நாடு வெல்லட்டுங்கிற அந்த முழக்கம் இன்றும் எழுப்பப்படுகிறதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும், அதோட பின்னணி உணர்வுகள். அப்போ நம்ம எந்த பக்கம் நிக்கணுங்கிறது தான் இப்ப இதுல கேள்வி. நம்ம எந்த பக்கம் நிக்கணும்னா எப்படி நம்ம 60 வருஷமா என்ன வாழ்க்கையை வாழ்ந்து வந்திருக்கோம், எப்படி நம்மளோட சிஸ்டம் இருக்கோ, நம்ம தமிழ்நாடோட அடித்தளம் எப்படி அமைஞ்சிருக்கோ அந்த பக்கம் தான் நம்ம நிக்க முடியும். அப்போ இப்ப திமுக எடுக்கிற ஸ்டாண்ட் எதுவோ அந்த பக்கம் தான் நம்ம நிக்க முடியும். திமுகவோட பழைய தவறுகள் அதெல்லாம் சுட்டி காட்டி பயனே கிடையாது. என்ன காரணம்னா அது பிறகு எத்தனையோ மாற்றங்கள் வந்துருச்சு. அதிமுகவோட பழைய தவறுகள் அதை சுட்டி காட்டியும் பயன் கிடையாது. ஷார்ட்டா சொன்னா தமிழ்நாடு முழுவதும் ஒரு அணியில இருக்க வேண்டிய ஒரு தருணம்.
ஆனால் இப்போ மோதல் போக்குங்கிறது அவங்க ரொம்ப பிடிவாதமாக இருக்கிறாங்க. மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கிட்டாதான் நிதின்னு நாடாளுமன்றத்திலேயே தர்மேந்திர பிரதானுடைய அந்த பேச்சை வந்து ரொம்ப ஒரு திமிர்த்தனமான பேச்சுன்னு சொல்லி அங்கே விமர்சிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் தமிழ்நாடு முதல்வர் வந்து உயிரே போனாலும் நாங்கள் அடிபணிய மாட்டோம்ங்கிறார். இந்த மாதிரியான மோதல் போக்கு எங்கே போய் முடியும் சார்?
அதாவது இந்த மோதல் போக்கு வெற்றியில் தான் போய் முடியும். ஏன்னா இதே மோதல் போக்கு தானே நாங்க பார்த்தோம். 1967 திமுக அரசு வந்துருச்சுங்க, காங்கிரஸ் அரசு வீழ்த்தி டெல்லியில காங்கிரஸ் அரசு இதே தான் செஞ்சாங்க. ஒன்னு சொல்லுவாங்க, 67ல திமுக அரசு இருக்கும்போது 67ல கல்லூரியில தமிழுக்கு பதிலாக இந்திங்கிற பாடப்பிரிவை டிக் பண்ணா வருஷத்துக்கு 720 ரூபா உங்களுக்கு ஸ்காலர்ஷிப், 720. 60களில் 720 ரூபாங்கிறது எவ்வளவு பெரிய தொகை. அப்போ என்ன லியூரிங், அதாவது மாணவர்களை பணத்தை காட்டி இழுக்கிறது. மாணவர்கள் மத்தியில இந்த உணர்வு இருக்கு, போராட்டம் நடந்து முடிஞ்சிருக்கு, 2 வருஷம் தான் ஆயிருக்கு. அதுக்கு பிறகு பாகிஸ்தான் யுத்தம் வரும்போது நாங்க எல்லாரும் ஒரே அணியில இருந்து பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரிக்கு மிகப்பெரிய ஆதரவு கொடுத்துருக்குறோம். அண்ணா உட்பட எல்லா தலைவர்களும் வந்து போர் நிவாரண நிதி திரட்டி கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு வந்து இந்தியாவில இருந்தெல்லாம் அந்நியப்பட்டதில்லை, இந்தியா தான் தமிழ்நாடுன்னு எல்லாம் ப்ரூவ் பண்ணியிருக்கோம். ஆனாலும் 67ல அந்த முடிவு, சாஸ்திரி அவர்கள் இறந்து போனாங்க. அதுக்கு பிறகு இந்திரா காந்தி அம்மா வராங்க, அந்த முடிவை தான் எடுக்கிறாங்க. என்ன காரணம்னா வடக்க இருக்கிற ஓட்டு வங்கி முக்கிய காரணம். இந்திக்கு எதிராக பேசிட்டு தர்மேந்திர பிரதானோ இல்ல மற்றவங்களோ பீகார்லயோ நிதிஷ்குமாரோ யார் ஓட்டு வாங்க முடியும்?
அப்போ அவங்க வந்து வேறவா தான் இருக்காங்க. அந்த காலத்துல இருந்தே நான் சொல்றேன். ஜனதா ஆட்சிங்க, மொரார்ஜி தேசாய் ஜனதா ஆட்சி வர்றதுக்கு பெரிய அளவுக்கு ஒரு மக்கள் புரட்சியே நடந்தது. ஆனாலும் ஒரு வந்தவுடனே என்ன பண்ணாரு, மீண்டும் இதே ஆயுதத்தை தான் எடுத்தாங்க. ஹிந்தி தான். ராஜ் நாராயணன் அப்போ ஒருத்தர் இருப்பாரு, அவரு வேணும்னே ஹிந்தியில் தான் பேசுவாரு. இதே மாதிரி ஏதாவது தர்மேந்திர பிரதான் ராஜநாராயணன்லாம் ஒண்ணுதான். சரி, உண்மையிலே பார்த்தா வந்துங்க NEP PM Sri இது ரெண்டும் வந்து கல்வித்துறை கீழே வருது, ரைட்டுங்களா? ஆனா official languages, language of India இதெல்லாம் வந்து கிரக, அதாவது ஹோம் மினிஸ்ட்ரி கீழே வருது. நீங்க அந்த சர்க்குலர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னாலே அந்த கிரக, அதாவது ஹோம் மினிஸ்ட்ரி அது கீழே தான் வரும். அப்போ அமித்ஷா ஒண்ணுமே சொல்றதே இல்லை இதுல. என்ன காரணம் தெரியுமா? குஜராத்லயே இதுக்கு எதிர்ப்பு இருக்கு. சரி, 60க்கு பிறகு இந்தியா எவ்வளவு மாறி இருக்குல்ல, ஒவ்வொரு மாநிலத்திலையும் மொழிவாரி மாநிலம் பிரியும் போது அதை ஏத்தது வந்து RSS. மொழிவாரி மாநிலமே இருக்கக்கூடாது, ஏக இந்தியாங்கிறத அவங்க முதல்ல இருந்து சொல்லிட்டு இருந்தாங்க. மொழிவாரி மாநிலம் வரும்போதே அந்த மொழி சார்ந்த உணர்வு எப்படி வராம இருக்கும்? இப்போ குஜராத்திக்காரனுக்கு குஜராத்தி மொழி மேல காதல் இல்லாமலாங்க இருக்கும். மராத்திக்காரனுக்கு மராத்தி மேல காதல் இருக்காதா? ஹிந்தி நம்ம மொழியை அழிக்குதுங்கிற உணர்வு இருக்காதா? இருக்கும், கண்டிப்பா இருக்கும். அப்போ அந்த அந்த ஸ்டேட்ல இருந்து வர்றவங்க யாருமே வந்து ஓப்பனா ஹிந்தி ஆதரவு நிலைப்பாடை எடுக்க மறுக்கிறாங்க. இப்போ ஆஃப் லேட், முன்னாடி எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நீங்க பம்பாயில என்னங்க பட்னாவிஸ் என்னங்க சொல்றாரு? மராத்தி தாங்க முக்கியம் தானே சொல்றாரு. எல்லா எல்லா இதுவும் அபிஷியல் கம்யூனிகேஷனும் மராத்தியில் தான் வைக்கணுன்றாரு. ஒரு RSS senior leader ஒருத்தருங்க, அவரு பேரு ஜோஷி. அவர் என்ன சொல்றாரு வந்து திடீர்னு பம்பாய் வந்து எல்லாருக்கும் பொதுவான ஒரு நகரம் ஆயிடுச்சு, இங்க வந்து பல மொழி பேசுபவர்கள் இருக்காங்க, மராத்தி மொழி பேசுபவர்கள் மட்டும் இல்லை என்று சொன்னவுடன், அதே அனாலஜி நீங்க சென்னைக்கும் பொருத்தலாம்ல. சென்னையில பல மொழி பேசுபவர்கள் இருக்காங்க, மதுரையில 6 லாங்குவேஜ் இருக்குங்க மதுரையில மொத்தம், உருது உட்பட, சௌராஷ்டிரா உட்பட. ஒரு காலத்துல சௌராஷ்டிரா மொழி பேசுறவங்க தான் மதுரை எம்பி ஆயிட்டு இருந்தாங்க. ஆனாலும் எது மதுரை? சங்கத்தமிழ் வளர்த்ததுதான் மதுரை. மதுரையும் தமிழையும் நீங்க எப்படி பிரிப்பீங்க? அப்ப சென்னை மதராஸ் மனது என்ன ஆந்திராக்காரங்க கேட்டாங்க, சென்னையை தூக்கி கொடுத்துட்டோமா? இன்னைக்கு வந்து தெலுங்கர்கள் எவ்வளவு இருக்காங்க இங்க? 14-18% இருப்பாங்க. பழமொழி பேசுற ஒரு நகரம் தான். ஆனா சென்னை பழமொழி பேசுற நகரம்னு யாராவது சொல்ல முடியுமா? அப்படியான தவறை வந்து RSS, குறிப்பா நாக்பூர் அங்கேயே இருக்கு, மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்கு, மிகப்பெரிய சீனியர் லீடர், அவர் சொல்லி பெரிய பேக்லாஷ் வந்துருச்சு. மராத்தி மொழி தாங்க பம்பாய் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் தலையிட்டு பேச வேண்டிய ஒரு நிலை வந்துருச்சு. அப்ப அதுக்கு எல்லாம் வாய் மூடிட்டு தானே இருக்காங்க.
ஆனால் இந்த கோபத்தை முதல்வர் பேசுறது ஒரு ஏற்கனவே ஒரு மோதல் போக்கு இருக்குது.
பட்னாவிஸ் பேசும்போது
இப்போ மேடையில் உறுதிமொழி எடுக்கிறாங்க, அது திமுக தொண்டர்கள் உறுதிமொழி எடுக்கிறாங்க, தென் மாநிலங்களை ஒருங்கிணைக்கணும் ஒரு வேலையில் ஈடுபடுறாரு. இதெல்லாம் மேலும் ஒரு கோபத்தை, ஒரு அதிருப்தியை தானே முதல்வர் மீதும் தமிழ்நாடு மீதும் ஒன்றிய அரசுக்கு ஏற்படுத்தும்.
அதாவதுங்க, இதுல வந்து ரூபாலாம் நிறுத்துறதுங்கிறது ரொம்ப மிகப்பெரிய தப்பு. அது கோர்ட்டுக்கு போனா அது அடி வாங்கிரும். நம்ம பழைய பாக்கி என்ன இருக்கோ அதை கூட கொடுத்தாகணும். ஏன்னா மேண்டேட்ரி கிடையாது இது. எதுவுமே வந்து நமக்கே, நானே பெரிய எடுத்துக்காட்டுகள் மூலமா சொன்னபடி நமக்கு விதிவிலக்கே இருக்கு. அப்போ ஆட்டோமேட்டிக்கா கோர்ட்டுக்கு போகும்போது பழைய சட்டங்கள், சட்ட நுணுக்கங்கள் எல்லாத்தையும் பெரிய பெரிய சீனியர் வழக்கறிஞர்கள் பேசுவாங்க. கோர்ட் நமக்கு ஆதரவாக தான் இருக்கும். சுப்ரீம் கோர்ட்டு நமக்கு வந்து விடுவிக்கப்படாத நிதி வரைக்கும் வரத்தான் போகுது. ஆனா இப்ப நம்ம விட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னா மீண்டும் நம்ம ஏறி மிதிப்பார்கள். அது விட்டு கொடுக்கறதுல அர்த்தம் இல்லை. காரணம், அது தமிழ்நாட்டோட உணர்வு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். டீலிமிட்டேஷன் வேற இஷ்யூங்க, லாங்குவேஜ் வேற இஷ்யூ. டீலிமிட்டேஷன்ல நம்ம வந்து பிற மாநிலங்களை ஒன்று சேர்க்க முடியும். லாங்குவேஜில் மாநிலங்களை ஒன்று சேர்க்க முடியுமானா கொஞ்சம் சந்தேகம்தான். ஆனா மாநிலங்களிலே இயல்பான உணர்வுகள் வருதுன்றனா, இது தமிழ்நாடு எழுப்புகிற இந்த போர்க்குரல் அகில இந்தியாவிலையும் எதிரொலிக்குதா இல்லையா? எங்களோட போராட்டம் அகில இந்தியாவில அப்போ பெரிய அளவுக்கு எதிரொலிக்கல. என்ன காரணம்னா லோக்கலா அப்போ பெரிய டிவி கிடையாது, ஒண்ணும் கிடையாதுங்க. தினத்தந்தி மட்டும் தாங்க ஆதரவா இருந்தது உண்மையிலேயே. அப்போ ஒண்ணுமே கிடையாது. தமிழ்நாடே இப்படிதாங்க, ஹிந்தி படிக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. ஏன் ஹிந்தியை வெறுக்கிறீங்க, ஹிந்தி நல்லது தானே, இப்படிதான் பேசுவாங்க. அப்போ இப்போ அப்படி இல்லை. இப்போ வந்து நேஷனல் மீடியா இருக்கு, எல்லாம் இருக்கு, உடனடியா செய்தி போய் சேருது.
நீங்க டிடிவி சொன்னார், அண்ணா இருந்தவங்க மும்மொழி கொள்கையை ஏத்துப்பாரு அண்ணா.
அல்ல, அவர் சொல்றது தப்புங்க, பெரிய தப்பு. இந்தியா முழுசுக்கும் ஏற்றதே வந்து இருமொழி கொள்கை தான். டிடிவி சொல்றது தப்பு. அண்ணா இருந்திருந்தா நிச்சயமா ஏத்துக்க மாட்டாரு. என்ன காரணம்னா அந்த காலகட்டத்தை தாண்டி வந்திருக்கோம்லாங்க. அண்ணாவே எப்படி கம்பல் பண்ணப்பட்டாருன்னா கோவை வேளாண்மை கல்லூரி போராட்டம் மூலமா. அப்ப சொன்ன உதாரணம் தாங்க அந்த அண்ணன் கரண்டி உதாரணம். ஏன் நீங்க ஆக்ரோஷம் காட்டலன்னு கேட்டப்ப அண்ணா என்ன சொன்னார்னா, ஆளுங்கட்சியா இருக்கும்போது சண்டை போடுறதுங்கிறது சாதம் நிரம்பிய கரண்டியை வைத்து காற்றில் வீசி வீசி சண்டை போடுவதற்கு ஒப்பானது, சாதம் சிந்திடக்கூடாது. எதிர்கட்சியா இருக்கும்போது சண்டை போடுவது என்பது ஒன்றுமே இல்லாத கரண்டியை காற்றில் வீசி வீசி சண்டை போடுவது. இதான் சொன்ன உதாரணம். இன்று வரைக்கும் அது பொருத்தமானதுதான். ஆளுங்கட்சிக்கு சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு, அதை நான் மறுப்பதற்கு இல்லை. ஆனா வரலாறு என்பது இருமொழி கொள்கை தான் என்பதுதான் வரலாறு. மும்மொழி கொள்கை ஏன் வரலாறு ஆகல? நீங்க ஏன் படிக்கக்கூடாது? எத்தனை லாங்குவேஜ் படிச்சாலும் உங்களுக்கு நல்லது தானே. ஒரு சின்ன உதாரணம் தான். இன்னைக்கு தொழில்நுட்ப யுகத்துல லாங்குவேஜ் படிக்கணுமா? சயின்ஸ் படிக்கணுமா? மேத்ஸ் படிக்கணுமா? இங்கிலீஷ் படிக்கணுமா? இவ்வளவுதான் கேள்விங்க.
எதுவுமே படிக்க வேண்டாங்க. நீங்க திடீர்னு போறீங்க, உங்களை தூக்கி பின்லாந்துல போட்டுறாங்க. பின்னிஷ் மொழி உங்களுக்கு தெரியணும். என்ன பண்ணுவீங்க? நெட்ல எங்க சாப்பாடு கிடைக்கும், இங்க ஏதாவது தோசை கடை இருக்கா, இப்படி உங்களுக்கு தேவையான ஒரு 30 வரிகளை வந்து அந்த லாங்குவேஜில் எடுத்துக்கிட்டு போவீங்க. அவ்வளவுதானே வாழ்க்கை. இதை தாண்டி உங்களுக்கு என்ன வேணும்? உங்களோட வேலை என்பதே வந்து இப்ப நீங்க ஜெர்மனிக்கு போனீங்கன்னா நீங்க ஜெர்மனி மொழி கத்துக்கிட்டு தான் அங்க வேலை பார்க்கவே முடியும். சில நாடுகள்ல அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு. பிற நாடுகள்ல ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லாத நாடுகள்ல வெறும் இங்கிலீஷ் மட்டும்தான். அப்ப ஆங்கிலம் வந்து உலக பொதுமொழியாகி ரொம்ப நாள் ஆச்சு. என்ன பைத்தியக்காரத்தனமா வந்து இதெல்லாம் பிரிட்டிஷ்காரன் சிஸ்டம்னு சொல்லிட்டு இருக்கல, அர்த்தம் இல்லை. அப்ப பிரிட்டிஷ்காரனோட காலனி இல்லாத அமெரிக்கால எப்பவோ அடிச்சு விரட்டிட்டாங்க பிரிட்டிஷ்காரனை. அவங்க ஏன் வந்து அமெரிக்காவின் மொழி வந்து ஆங்கிலம் அப்படின்னு சொல்லி இப்போ ட்ரம்ப் வந்து சட்டம் கொண்டு வர்றாரு புதுசா, ஏன் கொண்டு வர்றாருங்க? இப்போ சரி, நீங்க அமெரிக்காவே போகணும்னு நினைக்கிறீங்க, அப்புறம் நீங்க இங்கிலீஷ் இல்லாம எங்க போவீங்க? அப்ப உங்களுக்கு ரெண்டு விஷயம் முக்கியம். ஏது? ஒண்ணு உங்க தாய்மொழி, ஏன்னா அது பண்பாடு. இன்னொன்னு உலக பொது மொழி ஆங்கிலம். இந்த ரெண்டு தான். மூணாவது மொழி இஷ்டப்பட்டா கத்துக்குங்க. ஆனா அதை கொண்டு வந்து அடிப்படையில நீங்க திணிச்சீங்க அப்படின்னா மாணவர்களோட பாட சுமை வந்து ரொம்ப அதிகமாகுங்க. எந்த ஊர்ல வேணாலும் கேளுங்க, ஆரம்ப பள்ளியோ இல்ல நடுநிலை பள்ளியோ உயர்நிலை பள்ளியோ கவர்மெண்ட் பள்ளியா இருக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கிட்ட போய் கேட்டீங்கன்னா அவங்க தெள்ள தெளிவா எங்களுக்கு தேவைங்கிறது விஞ்ஞானம், கணிதம், இது சம்பந்தமான ஆசிரியர்களை கொடுங்க, இது சம்பந்தமான லேபை கொடுங்க, இது சம்பந்தமான அறிவியல் கருவிகளை கொடுங்க, கணினிகளை கொடுங்க. அதான் அவங்க டிமாண்டா இருக்கு. இந்திய கொடுங்க, தெலுங்க கொடுங்க, மலையாளத்தை கொடுங்கன்னு யாராவது கேட்கறாங்களா? அண்ணாமலை வீட்டு பிள்ளைகள்லாம் எதுலங்க படிக்கிறாங்க? ஏன் அதை சொல்லவே மாட்டேங்கிறாரு அவரு? எத்தனை குழந்தைகள் எந்த ஸ்கூல்ல படிச்சுட்டு இருக்காங்க, என்ன பாடத்திட்டத்துல படிக்கிறாங்க? அண்ணாமலை இல்ல, ஃபார் that matter இப்போ திமுக அமைச்சர்களின் குழந்தைகள் அவங்க 3 மொழி கத்துக்கிறாங்க, 30 மொழி வேணாலும் கத்துக்கிட்டு. பாடத்திட்டம், அரசின் கல்விக் கொள்கை, அரசு மற்றும் அரசு உதவி பெறும் மற்றும் மெட்ரிகுலேஷன் பள்ளிகள்ல என்னங்கிறதான் கேள்வி. அது வந்து இருமொழி கொள்கை. ஏன் இருமொழி கொள்கை? அது போதுமானது. தமிழ்நாட்டுக்கு மட்டும் இது பொருந்துமா? இந்தியாவுக்கே பொருந்தும். நீங்க பீகார்ல போய் கேட்டீங்கன்னா இதைத்தாங்க சொல்லுவாங்க அவங்க. அவங்களோட தாய்மொழி எதுவா இருக்கும்? அவங்க நிறைய பேரை வந்து இந்தியா மாத்தி விட்டாங்க, லோக்கல் லாங்குவேஜ் எல்லாம் அழிஞ்சு போச்சு. அதாவது இந்தியாவோட முதல் மொழி சென்சஸ் வந்து 1894ல இருந்து 1928 வரைக்குங்க, பிரிட்டிஷ்காரன் பீரியடு. 733 லாங்குவேஜ் இருக்கு இந்தியால. நமக்கு வந்து 10% வந்து பழங்குடி மக்கள் மொழி அழிஞ்சே போச்சு, நிறைய மொழி. என்ன காரணம்னா அது பின்னாடி ஒரு ரூலை மாத்துறாங்க. 10,000 பேருக்கு கீழே பேசினா அது மொழி கணக்குல சேர்க்க வேணான்ட்டாங்க. ஏங்க 10,000 பேருக்கு கீழே பேசினா அது மொழி கணக்குல சேர்க்கலைங்கிறதே எவ்வளவு பெரிய அநியாயம்.
ஆனா அப்படிதான் முடிவு எடுத்தாங்க. அப்படியும் குறைச்சு குறைச்சு கடைசியில வந்துங்க 2010ல வந்து 280 லாங்குவேஜ் இருக்கு. அதுக்கு பிறகு 220 லாங்குவேஜா மாறுது. அதாவது இந்தியாவிலே குறைஞ்சபட்சம் வந்து 200 லாங்குவேஜ் அதோட லோக்கல் டயலெக்ட் எல்லாம் புழக்கத்துல இருக்கு. இதுல வந்து எழுத்துரு இருக்கிற லாங்குவேஜ் அந்த எழுத்துருக்களை இழந்துருச்சு, கொஞ்சம் லாங்குவேஜில் இன்னும் மிச்சம் இருக்கு. ஆக ஹிந்திங்கிறது 100 மொழியில ஒரு மொழி. எப்படி இந்தியோட எண்ணிக்கை கூடுது? இந்த லோக்கல் லாங்குவேஜ் அழியும் போது எல்லாமே நம்ம அடுத்தடுத்த சென்சஸ்களை அவங்கவுங்க எங்களோட மொழி வந்து இந்தின்னு குறிச்சிடுறாங்க, அவ்வளவுதான். யாராவது எங்க மொழி போஜ்புரி இல்லைன்னா எங்க மொழி இதுன்னு குறிக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க? சரி, இந்தியே நீங்க கத்துக்கிறீங்க, இந்தின்னு இல்லைங்க, எந்த மொழி வேணாலும் கத்துக்குங்க. அந்த மொழி சார்ந்த இடத்துல வேலைக்கு போறீங்க, நீங்க கத்துக்கிட்ட மொழி உங்களுக்கு உதவும்னு நினைக்கிறீங்க? நான் 6 லெவல் முடிச்சுட்டுங்க பஞ்சாபுக்கு போனேன். பஞ்சாப், ஹரியானா, பார்ட் ஆஃப் ராஜஸ்தான். அவன் பேசுறதுக்கும் எனக்கும் சுத்தமா சம்மந்தம் இல்லை. எனக்கு ஹிந்தி தெரியணும்னு காலர் தூக்கி விட்டுட்டு போன கதை தான். ஏன் தெரியலன்னா அவன் வந்து அவன் லோக்கலா பேசுறான். அதாவது பஞ்சாபி கலந்த ஹிந்தி பேசுவான். ஹரியானாவுக்கு போனீங்கன்னா அவங்க லோக்கல் லாங்குவேஜ் கலந்த ஹிந்தி பேசுவான். ராஜஸ்தான் போனீங்கன்னாலும் அதே தான். கடப்பாக்கு போனீங்கன்னாலும் அவங்க லோக்கல் லாங்குவேஜ் கலந்த தெலுங்கு தாங்க பேசுறான். நான் கடப்பா போயிருந்தேங்க. ஒரிசா, இது தர்மேந்திர பிரதானோட மாநிலம் இருக்க ஒரிசா, அங்க வந்து ஒரு என்னோட நேதாஜி தொடர் ஒண்ணுக்காக வந்து அங்க போயிருந்தேன். அவர் பிறந்த இடங்களை எல்லாம் பார்ப்பதற்கு. 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை நம்ம இந்தியெல்லாம். என்ன ரீசன் அப்படின்னா அவங்க லோக்கலா பேசுறாங்க. திருநெல்வேலிக்காரன் தமிழ் எங்கெங்க மெட்ராஸ்ல புரியுது? அப்போ இதெல்லாம் புரியாமலே வந்து ஒரு அடிப்படையான ஒரு உணர்வும் இல்லை, வரலாறும் இல்லை, படிக்கிறதும் இல்லை, எது வேணாலும் பேசலாம். இது நம்ம ஸ்ட்ராங்கான ஒரு பொதுக்கூட்டம் போட்டு நம்மளோட பலமான எதிர்ப்பையும் காட்ட வேண்டியது இருக்கு. அதுலதான் இந்த உறுதிமொழி அதெல்லாம் வருது. மோதல் போக்குன்னு தான் நினைப்பாங்க, நான் அதை இல்லைன்னு சொல்லலை, ஆனா அது தேவைப்படுகிறது.
முதல்வருடைய அந்த எதிர்ப்பு வந்து வெறும் உணர்வு மட்டுமல்ல, அரசியலும் அதில் கலந்துருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இது வந்து அடிமை ஆட்சி போல, அடிமை ஆட்சி இல்லை இது, அதை நீ என்ன பண்ணாலும் நான் அடிபணிந்து போவதற்கு இது ஒரு அடிமை ஆட்சி இல்லைன்னு சொல்லும் பொழுது இதுல ஒரு அரசியல் கலந்துருக்குன்னு சொல்றாங்க.
இல்ல அது ரைட்டுங்க. அரசியல் கண்டிப்பா கலந்துதான் இருக்கும். அரசியல் கட்சி அரசியல் பண்ணாமலாம் இருக்காதுங்க. திமுக வந்து தவறுகளை மறைப்பதற்கு இது செய்யறதுன்னா ரைட்டு, நீங்க தவறெல்லாம் கண்டுபிடிக்க தான் நீங்க வச்சிருக்கீங்கல்ல, துறைகள் வச்சுங்க, அது வேற இது வேற. சரி, அண்ணாமலை என்ன பண்றாரு, அவரு 3 லாங்குவேஜ் ஃபார்முலா தாங்க சிறந்தது. அது சொல்றதுக்கு அவர் என்ன உதாரணம் எடுப்பாருன்னா, டாஸ்மாக்ல ஊழல் நடந்ததுன்னு உதாரணம் எடுப்பாரு. அப்படின்னா வந்து அமித்ஷா பையன் கிரிக்கெட் வாரியத்துல எப்படி தலைவரா இருக்கான்னு நம்ம கேட்கலாம், திருப்பி கேட்கலாம். பெரிய துபே பேசினார் இல்லைங்க, இப்ப சமீபத்துல கூட ஒரு சமஸ்கிருதத்தை தான் வச்சுக்கணும் பிஜேபி எம்பி. போன ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி அவர் வரல சிபிஐ வழக்கு, ஒரு மெடிக்கல் காலேஜ் வழக்கு போட்டிருக்காங்க, எஃப்ஐஆர் போட்டிருக்கு. அது ஏன் அப்படின்னு நம்ம திருப்பி கேட்கலாம்.
நீங்க திமுக திசை திருப்புதுன்னா அதே தவறு தான் நீங்களும் செய்றீங்க, நீங்களும் திசை திருப்புறீங்க. இப்ப நமக்கு உண்மையான தேவை என்னங்க? மொழி ரீதியான இந்த டிஸ்கஷன் இந்தியாவுக்கு எந்த வகையில தேவை? ரொம்ப நம்ம மிகப்பெரிய அளவுக்கு பொருளாதார நெருக்கடியில இருக்கோம், மிகப்பெரிய அளவுக்கு வேலையின்மை இருக்கு, கிராமப்புற வறுமை வாட்டி வதைக்குதுங்க. நீங்க கிராமப்புறங்களை போய் கேட்டு பாருங்க, அப்பதான் தெரியும். சோ ஜனங்களோட ப்ரையாரிட்டி இது இல்லை. ஆனா இதை பேச வேண்டிய நிலைமைக்கு யார் தள்ளி விடுறாங்கன்னா நீங்க தான் தள்ளுறீங்க. அப்ப யார் திசை திருப்புறா? தமிழ்நாட்டின் பிரச்சனைகளிலிருந்து திமுக திசை திருப்புதுன்னா இந்தியாவின் பிரச்சனைகளிலிருந்து பிஜேபி திசை திருப்புது இல்ல, அது சரியாகும். ட்ரம்ப் இவ்வளவு கொண்டு வர்றாருங்க, மாத்தி மாத்தி. இன்னைக்கு ஐரோப்பிய ஒன்றியத்தை பார்த்தீங்கன்னா நாங்க என்னங்க, நாங்க அமெரிக்காவுக்கு வரி விதிக்கிறோங்கன்றான். மாத்தி மாத்தி வரி விதிச்சாங்கன்னா என்ன ஆகுங்க? பொருளாதாரம் என்ன ஆகும்? அப்போ இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்து உலகம் பூரா நடந்துட்டு இருக்கும்போது இங்க இருக்கிற பிஜேபி தர்மேந்திர பிரதானோ இல்ல அண்ணாமலையோ எதை பேசுறாங்க? தேசிய கல்விக் கொள்கை. தேசிய கல்விக் கொள்கை எதுக்கு? தேசம் முழுவதுக்கும் ஒரே கல்விக் கொள்கைன்னா ஒரே மாதிரியான கற்றல் திறன் மாணவர்கள்ட்ட இருக்கா? முதல்ல நீங்க அதை கொண்டு வந்த பிறகுலாம் இதை பத்தி பேச முடியும். இது என்ன புது கல்விக் கொள்கையா? மூணாவது கல்விக் கொள்கை. முதல் ரெண்டு என்னாச்சு? அது சுத்தமா ஒன்றும் 10 பைசாக்கு தேராம போச்சு. மூணாவது கல்விக் கொள்கையோட சிறப்பம்சம் என்ன? பஞ்சகோஷ் கொண்டு வந்துட்டீங்க நீங்க. 5 வகையான நிலை, அதுல வந்து மாணவர்களுக்கு ஹோலிஸ்டிக் அப்ரோச், அதான் PM Sri ஸ்கூலோட நோக்கம். NEPக்கு வந்து அது எக்ஸ்பெரிமெண்ட். 5 வகையான நிலை என்ன அப்படின்னு கேட்டா கடைசியில ஆனந்தமய கோஷ் அடைவதுதான், பிராணமய கோஷ், அப்புறம் வந்து விஞ்ஞானமய கோஷ். நான் கூட விஞ்ஞானமய கோஷ்னா ஏதோ சயின்ஸ் சொல்லி கொடுப்பாங்கன்னு நினைச்சிட்டு பார்த்தா பகுத்தறிவுன்றாங்க அதுக்கு மொழிபெயர்ப்பு. அடப்பாவீங்களா, அத்தனையா பெரியார் இவ்வளவு நாளா சொல்லிட்டு இருந்தாரு பகுத்தறிவுன்னு. இதுக்கெல்லாம் நாங்க எந்த காலத்துல போயிட்டோமே. இல்ல யூனிவர்ஸ்ல இருந்து நீங்க எடுக்கணுங்கன்னு ஒரு நண்பர் சொன்னாரு, நீங்க பிரபஞ்சத்துல இருந்து எடுக்கணும் அப்படின்னு. அடப்பாவி, அத்தனையா அண்டத்தில் உள்ளது பிண்டோன்னு நாங்க சொல்லிட்டு இருக்கோம். இவ்வளவு இதெல்லாம் வந்து 1000 சொச்ச வருஷமா எங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த திருப்பி நீங்க புதிய கல்விக் கொள்கைன்னு எங்ககிட்டே கொண்டு வந்து தேக்கிறீங்க. அதான் முதல்வர் கேட்கிறாரு, ஏற்கனவே நான் எங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை நீங்க எங்ககிட்ட கொண்டு வந்து திணிக்கிறீங்களான்னு. சரி, இது மோதல் போக்கோட தான் இது இந்த பிரச்சனை முற்றுக்கு வரும். கலகம் பிறக்கலைன்னா நியாயம் இல்லைங்க.
நன்றி சார். நிறைய நல்ல பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேர்காணலுக்கு மிக்க நன்றி சார்.